யூடியூப், இன்ஸ்டா ரீல்ஸ் என அனைத்திலும் கலக்கிக் கொண்டிருக்கும் ஒடியா மொழி பாடலான சீ சீ சுமார் முப்பது வருடங்களுக்கு பிறகு தற்போது வைரலாகி வருகிறது. ஆனால் அதை பார்க்க பாடலை உருவாக்கியவர் இல்லை என்பதுதான் சோகம். அது குறித்து இந்த தொகுப்பில் பார்க்கலாம். காதலில் ஒரு மேஜிக்கை எதிர்பார்ப்பவர்களுக்கெல்லாம் இன்று வரை ரெஃபரன்ஸாக இருந்து வரும் துள்ளாத மனத்தை மீண்டும் துள்ள வைத்துள்ளது அண்மையில் ட்ரெண்டாகியுள்ள பாடல். நாயகி அழுகிறார், நாயகன் சோகத்துடன் பாடுகிறார். மற்றபடி என்ன பாடுகிறார், என்ன மொழியில் பாடுகிறார், எதற்காக பாடுகிறார், இப்படி எதுவுமே தெரியாத இந்த பாடல்தான் டூ கே கிட்ஸ்களை ஆக்கிரமித்துள்ளது. காதல் தோல்வி கண்டென்ட் என்பதை அதில் நடித்தவர்களின் முகபாவனையை வைத்து கண்டுபிடித்துவிட்ட நெட்டிசன்கள் ரீல்ஸ்களாக கலாய்த்து வருகின்றனர். தங்கள் ரியாக்ஷனால் ரசிகர்களை சுண்டி இழுத்துள்ள அந்த நடிகரையும் நடிகையையும் தேடி கண்டுபிடித்து வளைத்து வளைத்து பேட்டி எடுத்து வருகிறார்கள் விலாக் விரும்பிகள். இந்த பாடல் எந்த படம், எந்த மொழி என்ற ஆராய்ச்சியும் மற்றொரு பக்கம் நடக்க, பாடலுக்கான தமிழாக்கத்தையும் புட்டு புட்டு வைத்துவிட்டனர் சமூக வலைதள ஆராய்ச்சியாளர்கள். பணம் காசுக்காக தன்னையும் தனது காதலையும் ஏமாற்றிய காதலியை நறுக்கு நறுக்கென கேட்கும் வகையிலான இந்த பாடல் தமிழிலும் டப்பிங் செய்யப்பட்டு தற்போது பட்டி தொட்டி எங்கும் பரவி வருகிறது. அதென்ன, காதலிதான் ஏமாற்றுவாரா, ஏமாற்றவும் படலாம் என நவயுக மங்கைகள் பொங்கும் பெண்கள் வேர்சனும் ட்ரெண்ட் ஆகியுள்ளது. இப்படி தினுசு தினுசாக வைரலாகியுள்ள பாடல் பின்னணியை அறிவதற்கு முன்பு அதன் படைப்பாளி பற்றி அறிய வேண்டியது அவசியமாகும். பழங்குடிகள் சூழ ஒடிசாவின் கோராட்புட் பகுதியில் பிறந்து வளர்ந்த வழக்கறிஞரான சத்யநாராயணன் ஒடிசாவின் கலாச்சாரத்தையும் அதன் தொன்மை மிகுந்த நாட்டுப்புற இசையும் பரப்புவதில் முக்கிய பங்காற்றியவர். அந்த வகையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டு உருவாக்கப்பட்ட பலிஃபுல் இசை தொகுப்பில் இடம்பெற்ற எட்டு பாடல்களில் ஒன்றுதான் இந்த சி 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 ரே நானி. இதில் நடித்தவர்கள் பிபூதி பிஸ்வால், சைலஜா பட்டேல். சத்யநாராயணன் கடந்த இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு காலமான நிலையில் சித்தார்த் சம்பல்புரி என்ற யூடியூப் சேனலில் ஆறு ஆண்டுகளுக்கு முன்பு இந்த பாடல் பதிவேற்றம் செய்யப்பட்டது. ஆனால் தற்போது ட்ரெண்டிங்கில் இருக்கும் இந்த பாடலை காண அதனை உருவாக்கிய சத்யநாராயணன் இன்று இல்லை என்பதுதான் சோகம். அவர் மறைந்தாலும் இந்த பாடலின் மூலம் அவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என அவரது நண்பர்கள் தெரிவித்துள்ளனர்.